இப்போ பூமியில உள்ள சந்திரனை மட்டும் இல்லைங்க, Jupiter என்று அழைக்கப்படும் வியாழன் கோளில் இருக்கக்கூடிய சந்திரன்களை பற்றியும் ஆராய்ச்சி ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. யூரோப்பிய விண்வெளி நிறுவனம் ESA 2023 ஏப்ரலிலே ஜூஸ் என்ற விண்கலத்தை ஏவியது. ஜூஸ் என்றால் Jupiter ஐசி மூன்ஸ் எக்ஸ்ப்ளோரர் என்பதற்கான சுருக்கமாகும். இது Ganymede, Callisto அண்ட் Europa என்று சொல்லக்கூடிய வியாழனின் மூன்று மிகப்பெரிய சந்திரன்களை ஆய்வு செய்யக்கூடிய திட்டம். இந்த சந்திரன்கள் நீர்ப்பரப்புகளை கொண்டிருக்கலாம் என்றும் நம்பப்படுகிறது. அதனால் அவை உயிர் வாழக்கூடிய இடங்களாக இருக்க வாய்ப்புள்ளது என்றும் கருதப்படுகிறது. ஜூஸ் 2031 வியாழனை அடையும். அதற்கு பிறகு இந்த சந்திரன்களை சுற்றி நுண்ணாய்வு செய்து கேமராக்கள், ரேடார்கள் மற்றும் அறிவியல் கருவிகள் மூலமாக தகவல்களையும் சேகரிக்க இருக்கிறது. அதே போல இந்த மூன்று சந்திரன்களில் Europa சந்திரன் என்பது பூமியின் எல்லா கடல்களையும் விட அதிகமான நீர்த்தொகையை கொண்டிருக்கலாம் என்றும் நம்பப்படுகிறது. இதன் மூலமாக விஞ்ஞானிகள் மிக முக்கியமான கேள்விகளுக்கு பதில் தேடி வருகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.